ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதசமம், அதில் ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். 7 மனிதர்கள் ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பர். அவர்கள் வேலையை ஆரம்பித்து 5 நாட்களுக்கு பிறகு 2 மனிதர்கள் வேலையை விட்டு சென்று விட்டனர். இன்னும் எத்தனை நாட்களில் மீதம் உள்ளவர்கள் அந்த வேலையை முடிப்பர்? இதுதான் வந்து கொஷின். நல்லா படிச்சுக்கணும். ஸோ இந்த கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை நம்ம வழக்கம் போல் வந்து ஆட்கள் இன்ட்டு நாட்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா வேலையோட மதிப்பை வந்து 7 மனிதர்கள் 12 நாட்கள் முடிப்பாங்க. ஸோ 7 × 12, ஸோ 84. ஸோ இந்த மொத்த வேலையை வந்து 84ன்னு எடுத்துக்கலாம். 5 நாட்களுக்கு பிறகு 2 மனிதர்கள் வேலையை விட்டு சென்று விட்டனர் இருக்கு. ஸோ 5 நாள் வரைக்கும் அந்த 7 பேர் வேலை பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது 5 நாளில் செய்யப்பட்ட வேலையை கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ அதுக்கும் அதே ஃபார்முலா தான், ஆட்கள் இன்ட்டு நாட்கள் எடுத்துக்கணும். இங்கே ஆட்களோட எண்ணிக்கை வந்து அதே 7 × 5 நாட்கள் செஞ்சிருக்கனால 7 × 5, ஸோ 35. ஸோ மொத்த வேலை 84, 5 நாட்களில் செய்யப்பட்ட வேலை 35. இப்போ மீத வேலையை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 84 35 கழிச்சிட்டோம் அப்படின்னா 49. இப்போ இந்த மீத வேலையை வந்து யார் செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 2 மனிதர்கள் போயிட்டாங்க. ஸோ 7லேருந்து 5 கழிச்சிட்டு, சாரி 7லேருந்து 2 கழிச்சிட்டுனா 5. அந்த 5 பேர் தான் இந்த 49 வேலையை செஞ்சுருக்காங்க. இப்போ மீத வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் வேணும் அப்படின்னா வேலை பை ஆட்கள், இதுதான் வந்து ஃபார்முலா. வேலையோட மதிப்பு 49ன்னு எடுத்துக்குவோம். ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா 7 பேர் இந்த இடத்துல 2 பேர் போயிட்டாங்க, மீதி 5 பேர் தான் இருக்காங்க. ஸோ 49/5 இப்படி போட்டுக்கிறோம். ஸோ இதை நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9.8 அப்படின்னு கிடைக்கிது. ஸோ 9.8 நாட்கள். Thank you.